நமோன நாராயணா குறை ஒன்று மறைமூர்த்தி கண்ணனா குறை ஒன்று கண்ணா குறை ஒன்று மில்ல கோகு கோவிந்தா கோவி கோவிக்கின்றாய் கண்ணா கண்ணா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா உன்னை மறை மட்டுமே காண்பார் திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா கண்ணா கிரங்கி கோயில் கேஷவா கல்லி ஆறு இழங்கி கல்லிலே இறங்கி கோயில் நிற்கின்றாய் கேசவா குறை ஒன்றும் இல்லை மலைமூர்த்தி கண்ணா யாதும் மருகாத மலையப்பா யா கருணை ஏது குறை எனக்கு கடலும் இல்லை மூர்த்தி கண்ணா குறை குறை கண்ணா கண்ணா மூர்த்தி மணிவன் அண்ணா கோவிந்தா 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 கோவி